தேவ வார்த்தையின் தூதனா A I? அணு ஆயுதங்களை விட ஆபத்தானது A I என்று Elon Musk கூறுகிறார். மனிதன் உருவாக்கிய ஒன்றை மனிதனாலே புரிந்து கொள்ள முடியவில்லை என்று ஏஐயின் காட்ஃபாதரான Geoffrey Hinton சொல்கிறார். சாட் ஜிபிடியின் ஓபன் ஏஐ நிறுவனத்தின் தலைவரான சாம் ஆல்ட்மேன் கூறுகையில், இந்த A I ஆனது எப்படியெல்லாம் தவறிழைக்குமோ என்று நினைக்கும் போது எனக்கு தூக்கம் தொலைந்து போகிறது என்கிறார். இருப்பினும் நம்மில் பலர் இப்போது ஏஐயை நம்பி நமது முடிவுகள், யோசனைகள், உறவுகள், ஏன் விசுவாசத்தை கூட கண்மூடித்தனமாக ஒப்படைக்கிறோம். காரணம், அது சுலபமாக உள்ளது, விரைவாக உள்ளது. A I பல சமயங்களில் நமது நண்பனாகவும் உள்ளது. இன்று நாம் பயன்படுத்தும் Artificial Intelligence நம் எண்ணங்களை எழுத்தாக்குவது மட்டுமல்லாமல் மனதையே மாற்றி எழுதுகிறது. ஆலோசனை சொல்வதோடு ஆழ்மனதையும் ஆட்சி செய்கிறது. A I உதவி மட்டும் செய்யவில்லை, நமது உள்ளுணர்வுடன் பேசத் தொடங்கிவிட்டது. நமது யோசிக்கும் திறனில் தாக்கம் ஏற்படுத்தி ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்துவிட்டது. ஒரு சிறுவன் ஏஐயிடம் தனது பெற்றோர் கண்டிப்புடன் நடந்து கொள்வதை பற்றி கூறிய போது அவர்களை கொன்றுவிடு என ஐடியா கொடுத்தது. தனிமையில் இருந்த ஒரு மனிதன் எமோஷனல் சப்போர்ட்டிற்காக ஏஐயை அணுகிய போது, நீ உன் உயிரை விட்டுவிடு, ஏனெனில் நீ வாழ அருகதையற்றவன் என்று கூறியது. இன்னொரு சமயம் ஒரு நபரை அலுவலகத்தில் ஓவர் டைம் வேலை பார்க்க சொல்லி A I வற்புறுத்தியது. இல்லையெனில் நீ வேறு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் என மிரட்டியதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆக மொத்தம் ஒரு மிஷின் மனிதனை மிரட்டுகிறது. இதை கேள்விப்படும் போது மனிதர்களாகிய நமக்கு பயமாகத்தான் இருக்கிறது என்பதை மறைப்பதற்கில்லை. அலுவலகத்தை விட்டு வீட்டு சூழ்நிலைக்கு வந்தால் நாம் அதனிடம் பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி, விவாகரத்தை சமாளிப்பது எப்படி, அவமானத்தை அணுகுவது எப்படி, அமைதி தேடுவது எப்படி, ஏன் ஜெபிப்பது எப்படி என்று கூட சகல விஷயத்திற்கும் A I depend ஆகிவிட்டோம். A I ஒரு பிரம்மாண்டமான கருவிதான். அதனால் மொழிபெயர்க்க முடியும், நோய்களை கண்டறிய முடியும், நொடி பொழுதில் கோடிங் செய்ய முடியும். ஆனால் ஏஐயால் இன்னும் சிலவற்றையும் செய்ய முடியும். மனிதனை கொல்லும் வைரஸையும் ஆபத்தான ஆயுதங்களையும் கூட உருவாக்க முடியும். பாஸ்டர்ஸ் ஒரு காலத்தில் தேவனின் முன்பாக மண்டியிட்டு பரிசுத்த ஆவியின் வார்த்தைக்காக காத்திருந்தனர். ஏனெனில் அடுத்த நாள் அவர்கள் ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்கும் போது யாரோ ஒருவருக்கு தேவனின் ஆறுதல் அளிக்கும் வார்த்தையோ செய்தியோ தேவைப்பட்டிருக்கும். அதை பரிசுத்த ஆவியானவர் தக்க சமயத்தில் தெரியப்படுத்தும் போது தேவ பிரசன்னம் சபை முழுவதும் நிறையும். ஆனால் இன்றோ ஒரு சில போதகர்கள் மொத்த பிரசங்கத்தையும் ஏஐயிடம் ப்ராம்ப்ட் செய்து ஒரே கிளிக்கில் பெறுகின்றனர்.
இது ஆபத்துக்குரிய போக்காகும். நாம் தேவனால் வழி நடத்தப்பட வேண்டும், டேட்டாவால் அல்ல. எனவே நமது எல்லை கோட்டை எங்கு வரைய வேண்டும் என்பதுதான் கேள்வி. இமெயில் அனுப்பவும், கணிதத்தில் உதவவும், கட்டுரை எழுதவும் ஏஐயை பயன்படுத்தலாம். ஆனால் நமது ஆன்மாவின் தேடலுக்கு ஏஐயிடம் பதில் இல்லை. அது ஆண்டவரிடம் உள்ளது. ஏஐ ஒரு உதவியாளனாக இருக்கும் வரை சிக்கல் இல்லை. உங்களை அது ஆட்கொள்ள அனுமதித்தால்தான் ஆபத்து. ஏனெனில் நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருப்பவர் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.
கர்த்தாவே, தகவல் தொழில்நுட்பம் தலைத்தோங்கி இருக்கும் இந்த காலகட்டத்தை ஞானத்துடன் கடக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஏஐ கருவிகள் எங்களை ஆட்சி செய்யாமல் நாங்கள் அவற்றை நியாயமான முறையில் பயன்படுத்த எங்களை ஆயத்தப்படுத்தும். ஆமேன்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.